நாம கலப்ப புடிச்சு உழுது உணவு தானியத்தை உற்பத்தி பண்றவங்க. நம்மளை நம்பிதான் பட்டணம் இருக்கு, பட்டணத்துல சனங்க இருக்கிறாங்க. நாம அனுப்புற உணவு தானியம் பட்டணத்துக்கு போகணுமே தவிர நாம இங்க போக கூடாது. அப்படியே நாமளும் பட்டணத்துல போய் குடியேறணும்னு வச்சுக்க, சனப்பெருக்கம் ஜாஸ்தி ஆகி போய் சோத்துக்கே கஷ்டம் வந்துடும். கிராமத்துல இருக்கிற சனங்கள்லாம் பட்டணத்துக்கு போய் குடியேறணும்னு நினைக்கிறதே தப்புயா, தப்பு.
வணக்கம் விவசாய சொந்தங்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து இப்போ நாற்று விடுற வீடியோ தான். நாற்று விடுறது அதாவது நிறைய பேர் சம்பா, தாளடி இந்த மாதிரி குருவை அறுவடை செஞ்சுட்டு நாற்று விடுறது தாளடின்னு சொல்லுவோம். இல்லை நடாமல் நாற்று விட்டுட்டு நம்ம பெரும்போகம்னு சொல்லி சொல்கிறது சம்பா. எதாக இருந்தாலும் நாங்கள் வந்து இப்போ நடவு நட்டிருக்கோம். ஏஎஸ்டி 16 குண்டு நெல் நட்டிருக்கோம். குருவை ஏகபோகமாக நட்டிருக்காங்க டெல்டா மாவட்டத்தில். ஏன்னா நல்லா ஆற்று தண்ணி சரியான டயத்தில் ஜூன் 12ஆம் தேதிக்கு முன்னாடியே திறந்துட்டாங்க. அதனால் நல்ல விளைச்சலும் கூட, மழையும் நல்ல மழை பெஞ்சிச்சு. இப்போ தான் வந்து கருது அறுக்கிற டயத்துலேயும் மழை பெஞ்சு கொஞ்சம் கோளாறு பண்ணிகிட்டு இருக்கு. அதனால் இப்போ நீங்கள் நாற்று விடுறவங்க நாற்று விட்டுறலாம். இப்போ தாராளமாக நாற்று விட்டுறலாம். ஆவணி முடிஞ்சு புரட்டாசி பிறந்துட்டு, அதனால் இனிமேல் லேட் பண்ணாமல் நீங்கள் நாற்று விடுறவங்க விட்டுருங்க. நாற்று விடுறதை பற்றின நிறையா சந்தேகங்கள் கேட்டிருந்தாங்க. அதை பற்றின எத்தனை என்ன நெல், எவ்வளோ நிலம் அளவு, என்ன நெல் விடணும், எப்போ விடணுங்கிறத பற்றி விரிவாக நாங்கள் சொல்கிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க. இப்போ பொதுவாக வந்து நம்ம விதை நெல் விட போகிறது வந்து நீங்கள் நாத்தாங்களை தனியாக ஒதுக்கிக்கணும்னு நாங்கள் சொல்லியிருக்கோம். நாத்தாங்களை தனியாக ஒதுக்கணும்னா அதை நாங்கள் இப்போ இது நல்லா சணப்பு இல்லை தக்க பூண்டு ஏதோ இந்த பழதானியம் நவதானியங்கள்னு சொல்கிறோம், அந்த மாதிரி விரைச்சி போட்டு அதை உழுதோம்னா, இல்லைன்னா அது மாதிரி எங்களுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கன்னா நீங்கள் நல்லா ஒரு டிப்பர் 2 டிப்பர் எருவை கூட அடிச்சுக்கலாம். மக்கின சாணி எருவு அந்த மாதிரி அடித்து நாத்தாங்களை தனியாக ஒதுக்கிட்டோம்னா நம்ம விடுற விதை சூப்பராக வந்துடும். விதை நெல் அதாவது எதாக இருந்தாலுமே ஸ்டார்டிங்கில் விளையும் பயிர் முளையிலே தெரியுங்கிற மாதிரி நம்ம விதை நெல்லை தயார் பண்ணுறது தான் எல்லாமே. அதுக்கு தான் நாங்கள் விதை நெல் நாத்தாங்களை தனியாக ஒதுக்குங்க. விதை நெல் நல்ல நல்லா தேர்ந்தெடுங்க. F1 F2 certificate இந்த மாதிரி பார்த்து நல்ல நல்லா நல்ல கம்பெனியாக பார்த்து தேர்ந்தெடுத்துக்குங்க. அப்புறம் நிலத்தோட அளவு, நீங்கள் ஒரு ஹெக்டேர் விட போகிறீங்க, ஹெக்டேர்னா 7.5 விட போகிறீங்கன்னா அதுக்கு 20 சென்ட் வேணும். 20 சென்ட்டுன்னா கிட்டத்தட்ட ஒரு 60 குழி, 65 60 65 குழி. ஏக்கர் அப்படிங்கன்னா 8 சென்ட், கிட்டத்தட்ட ஒரு 25 குழி. அந்த மாதிரி நிலத்தை சரியான முறையில் தேர்ந்தெடுத்துக்கோங்க. நிறைய பேர் விதை நெல்லை நல்லா கிட்ட விட்டோம்னா அதிராக விட்டோம்னா பில்லு முளைக்காது நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் கிடையாது. சீரான இடைவெளியில் முளைச்சின்னா நல்லாயிருக்கும். அடுத்தது நெல் வந்து எத்தனை கொம்பு, அதாவது நெல் விடுற மெத்தடு வந்து சில பேர் இப்போ இந்த தண்ணியில் போட்டுக்கிட்டு இருக்கோம் பாருங்க. இது வந்து நம்ம போட்டு அன்னைக்கே நம்ம இப்போ உழுது அன்னைக்கே பெரம்பு வச்சு, பெரம்புன்னா மட்டைப்படுத்தி சொல்கிறேன், மட்டை பலகை வச்சு மட்டைப்படுத்தி அன்னைக்கே விடுவாங்க ஒரு மணி நேரம் கழிச்சு. அது ஒன்றாம் கொம்புன்னு சொல்கிறது. அந்த மெத்தட்லையும் விடலாம். அதில் வந்து நம்ம தண்ணி இப்போ இன்றைக்கி நாற்று விடுறோம்னா இன்னையிலேருந்து தண்ணி கட்டினோம்னா தண்ணி கட்டி அதை மூணாம் நாள் நான் 24 36 மணி நேரம் கழித்து நம்ம தண்ணியை வடிகட்டணும். அது வந்து மூணாங்கொம்பு.
ஒன்றாங்கொம்பு விட்டோம்னா மூணாம் நாள் திறந்து விடுறது. மூணாங்கொம்புங்கிறது நம்ம இன்னைக்கு தண்ணி இப்போ விதை நெல்லில் போடுறோம் பாருங்க. இதை இப்போ இன்னைக்கு காலைல 7 மணிக்கு போட்டோம்னா நாளைக்கு காலைல 7 மணிக்கு கரையேற்றுறது. கரையேற்றி அதை வந்து படுதா போட்டு கட்டி வச்சிட்டோம்னா அடுத்த நாள் காலையில் 7 மணிக்கு அதை இது பண்ணால் நல்லா பருவம் கட்டி நல்லாயிருக்கும். அதை விடுறது மூணாங்கொம்புன்னு பேர் அதுக்கு. அது என்றைக்கு விடுறோமோ அன்னையிலேருந்து கணக்கு. இந்த உடனே ஊற வச்சு உடனே விடுறது வந்து அன்னை என்னைக்கு விடுறோமோ அன்னைக்கு இதுலேருந்து கணக்கு. அதை நீங்கள் அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. அது அவங்கவுங்க சௌகரியத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கலாம். நாங்கள் இப்போ விட போகிறது வந்து மூணாங்கொம்பு தான் விடுறோம். முதல் நாள் ஊற வச்சோம், அடுத்த நாள் கரையேற்றி போட்டு வச்சிருந்து அதுக்கு அடுத்த நாள் பார்த்து விட வேண்டியது தான். அது நாள்லாம் சில பேர் பார்த்து விடுறது நல்லது. செவ்வாய்க்கிழமை குறுக்க வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, சனிக்கிழமை வீசக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. செவ்வாய் குறுக்கு சனி வீச்சுன்னு நம்ம முன்னோர்கள் சொல்லுவாங்க. அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. பார்த்து நல்லா நல்லா நீங்கள் நாற்று விடுறது ரொம்ப சீக்கிரம் விடுறது நல்லது. விடுறதுலேயும் வந்து நம்ம நீண்ட கால பயிர் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து சிஆர் இந்த மாதிரி போய்க்கலாம். 150லேருந்து 160 நாள். இல்லை மீடியமான நாள், அதாவது மத்திய ரகம் அப்படின்னா 125லேருந்து 135 நாள் உள்ளது. குருவை அப்படின்னோம்னா நம்ம 100லேருந்து 110 115 நாள் உள்ளது. இதுதான் வித்தியாசம். இதில் நீங்கள் என்னென்ன, அதாவது நீங்கள் நாங்கள் எப்போ கருத இருக்க போகிறோம் என்னங்கிறத கணக்கு பண்ணிக்கோங்க. மார்கழி மாதம் சில பேர் கருதை எடுத்துகிட்டு நாங்கள் கல்லரிசி போடணும் அப்படின்னா நீங்கள் குருவை இந்த ஷார்ட்டாக உள்ள நெல்லுக்கு போயிருங்க. 110 நாள் 115 நாள் அது மாதிரி நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கோங்க. இல்லை நீண்ட நாள் பயிர் தை மாதத்துக்கு அப்புறம் கருதை இருக்கணும்னு சொன்னீங்கன்னா நான் போய்க்கலாம். இல்லை மத்திய நல்லா இது வந்து நாங்கள் விடுற 7029ங்கிறது 130லேருந்து 135 நாள் உள்ள நெல். இதுதான் நாங்கள் விடுறோம். போன வருஷம்லாம் விட்டோம், சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. அப்புறம் வந்து நம்ம சிஆர் போனோம்னா சிஆர் 1030 விடலாம். அப்புறம் பிபிடி 5204ங்கிறது இதுவும் கிட்டத்தட்ட ஒரு 140 நாள் உள்ளது. இதுவும் இந்த நெல்லும் இந்த போகிறதுக்கு அருமையாக இருக்கும். இந்த பாருங்கள், இது மூணாம் நாள் விடுறது எப்படி முளை வீசி எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அடுத்தது ஏடிடி 51, இது கொஞ்சம் கிட்டத்தட்ட 150 நாள் 155 நாள் வரும். நல்ல விளைச்சல் தரக்கூடியது தான். நான் சொல்கிறது எல்லாமே இது கவர்மெண்ட்டில் கொடுக்குற நெல் தான். கவர்மெண்ட்டில் எல்லா இதுலேயும் விதை நெல் கொடுக்குறது கவர்மெண்ட்டோட அங்கீகாரம் பெற்றது. கோ 52 அது நல்ல நெல். 130லேருந்து 134, அதாவது இந்த மத்திய வயசுடைய நெல் இது. இது ஏடிடி 54ங்கிறது 130லேருந்து 135 நாள். இந்த ஏன்னா இது எதுக்கு ஒவ்வொரு நெல்லையும் சொல்கிறேன்னா ஒவ்வொரு நெல்லையும் பற்றி நீங்கள் கேட்குறீங்கிறதுக்காக தான் நான் சொல்கிறேன். அடுத்தது கோ 50, இது 135 நாள். அப்புறம் டிகேஎம் 13 விடலாம். திருச்சி 3, திருச்சி 4, இது எல்லாமே 130லேருந்து 140 நாளுக்குள்ளே உள்ளது. நாற்று விடுறது வந்து நீங்கள் இப்போ விட்டிங்கன்னா இதுலேருந்து கணக்கு பண்ணி ஒரு 20 25 நாளில் நீங்கள் இப்போ பயிர், அதாவது குருவை நெல்லுனா 20 25 நாளில் கண்டிப்பாக நட்டுறது நல்லது. கொஞ்சம் நீண்ட நாள் பயிர் இந்த 150 நாள்னால் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். ஒரு 20 28 30 நாள் நட்டோம்னா நல்லா கொஞ்சம் பயிர் நல்லாயிருக்கும், சுனையேறி போயிருக்கும். அரிக்கிறதுக்கு 2 நாள் முன்னாடி நீங்கள் பயிரை அரித்து பார்த்தீங்கன்னா நல்லா வேரோட வருதான்னு தெரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா கூட நம்ம ஜிப்சத்தை ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஜிப்சத்தை போட்டுவிட்டோம்னா வேரோட நல்லா வரும். அந்த மாதிரி அரித்து நீங்கள் நட்டுக்கலாம். நடுறது வந்து நீங்கள் பொம்பளையால் வச்சு நட்டிங்கன்னா நீங்கள் நான் சொல்கிறபடி ஏக்கருக்கு இந்த 30 கிலோ 35 கிலோ கணக்கில் கொஞ்சம் விதை நெல் சேர்த்து விடணும். இதே வந்து நம்ம வட இந்தியர்களை வச்சு நட்டோம்னா நமக்கு விதை நெல் அவ்வளோ தேவைப்படாது, கம்மியாக தேவைப்படும். அதாவது 2 ஏக்கருக்கே அவங்க 30 கிலோ வச்சு நட்டுறாங்க வட இந்தியர்கள். அவங்க வந்து அந்த மாதிரி நட்டுறாங்க. அவங்க வட இந்தியர்களை வச்சு நடுறவங்க இந்த ரெண்டா கண்டிப்பாக ஆள் கிடைக்கும். இப்போ இன்னும் ஒரு 15-20 நாளில் ஊருக்கு வந்துடுறேன்னு சொல்லி சொன்னாங்க ஃபோன் பண்ணதுக்கு. அந்த மாதிரி நீங்கள் தேவைப்பட்டால் கூட இது பண்ணிக்கலாம். நீங்கள் யாரை வச்சு நட போகிறோங்கிறத முடிவு பண்ணிக்கிட்டா, ஏன்னா விதை நெல்லில் ஒரு 500 1000 மிச்சப்பட்டால் நமக்கு நல்லது தான். இந்த மாதிரி நீங்கள் என்ன நெல் விட போகிறோம், என்ன அளவுங்கிறத தேர்ந்தெடுத்து நட்டு விட்டுங்க. இப்போ குருவை இது வந்து நான் இது முன்னாடி எடுத்த வீடியோ, இது இப்போ நல்லா அறுக்கிற கண்டிஷனுக்கு வந்துடுச்சு. இந்த மாதிரி செஞ்சு நாற்று விடுறதுல தான் நம்மளோட முழு திறமையை காமிச்சு நல்லா கொண்டாடணும். விதை நெல்லை தயார் பண்ணிட்டோம்னா விளைச்சல் கண்டிப்பாக இருக்கும். அதனால தான் நாங்கள் விதை நெல்லுக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து சொல்லிகிட்டு இருக்கோம். இதில் ஏதாவது டவுட்னா எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவல் நல்ல வீடியோவில் சந்திக்கிறோம். அடுத்தது என்ன நெல்லில் எப்படி பூச்சி தாக்குதல் எப்படி இருக்கும் என்னங்கிறத பற்றினா விரிவான வீடியோ போடுறோம். வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விவசாயிகளின் நலனுக்காகவும் விவசாயத்தை லாபகரமாக தான் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். நன்றி, வணக்கம்.